எதை நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? இதோ நீ நினைத்த அடுத்த நொடி உன் கண் முன்னே தோன்றிவிட்டேன். உனக்கான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கும் முன்பே ஏமாற்றங்களை நீ கண்டு இருக்கலாம். ஏமாற்றங்கள் அடைந்த போது நீ அனுபவித்த வலிகளை நான் அறிவேன். ஏன் உனக்கு மட்டும் எதிர்பார்த்த செயல் நடக்கவில்லை என்று உன் கேள்விக்கு பதில் நீயே. உன் எதிர்பார்ப்புகளை நம்பிய அளவு நீ உன்னை நம்பவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. எப்போது முழு மனதுடன் என்னை நம்பி நீ ஒரு செயலை நடத்திக் கொடு என்று என்னிடம் கேட்கிறாயோ, அதை நான் எப்போது வேண்டும் உனக்கு என்று அறிந்து அதை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். தாமதம் ஆகலாம், தடைகள் வரலாம், உன்னை சோதிக்க அல்ல, நீ அதை தகர்த்து சாதிக்கவே. என்னை நம்பிய எந்த உயிரையும் ஒருபோதும் நான் கைவிடுவது இல்லை. எது வேண்டுமோ அது உன்னை வந்து அடைந்தே திரும்பு. காத்து இரு, கடமை தவறாமல் உன் செயலை செய். என்னை முழு மனதுடன் நம்பி உன் வேண்டுதலை கேட்டு நம்பி இரு, நடத்தி கொடுப்பேன். முழு மனதுடன் மனதார ஓம் சரவணபவ என்று பதிவு செய்.